பஞ்சாப் பல்கலைக்கழகத்தில் மாணவராக இருந்த ஹரிஷ் ராணா இரண்டாயிரத்தி பதிமூன்றாம் ஆண்டு விடுதியின் நான்காவது மாடியிலிருந்து தவறி விழுந்ததில் கடுமையான மூளை பாதிப்புக்கு உள்ளானார். இந்த விபத்திற்குப் பிறகு கடந்த பன்னிரண்டு ஆண்டுகளாக சுயநினைவு இல்லாமல் இருந்து வருகிறார். தற்போது முப்பத்தி ஒரு வயதான அவர் முழுமையாக படுக்கையிலேயே இருப்பதுடன் சுவாசிக்கவும் உணவுக்காகவும் குழாயின் உதவியோடு வென்டிலேட்டர் சப்போர்ட்டில் வாழ்ந்து வருகிறார். இந்த நிலையில் ஹரிஷின் தந்தை அசோக் ராணா மகனை கருணை கொலை செய்ய அனுமதி வழங்கக் கோரி உச்சநீதிமன்றத்தை அணுகினார். இதையடுத்து நீதிமன்றம் அமைத்த முதன்மை மருத்துவக் குழு ஹரிஷ் தற்போதைய நிலையிலிருந்து மீண்டு வருவதற்கான வாய்ப்பு மிக குறைவு என தனது அறிக்கையில் தெரிவித்தது. அதனைத் தொடர்ந்து இரண்டாம் நிலை மருத்துவக் குழுவை அமைக்க எய்ம்ஸ் டெல்லிக்கு நீதிமன்றம் உத்தரவிட்டது. இரு மருத்துவக் குழுக்களின் அறிக்கைகளையும் பரிசீலித்த உச்ச நீதிமன்றம் அவற்றின் கண்டறிதல்கள் மிகவும் வருத்தமளிப்பதாக கூறியுள்ளது. நீதிபதிகள் ஜே பி பார்டிவாலா மற்றும் கே வி விஸ்வநாதன் அடங்கிய அமர்வு, இப்படியே இந்த இளைஞரை என்றென்றும் வைத்திருக்க முடியாது, இறுதி முடிவை எடுக்க வேண்டிய கட்டத்தை நாம் எட்டியுள்ளோம் என்று தெரிவித்தது. நீதிமன்றம் அடுத்த மாதம் பெற்றோருடன் நேரடியாக பேச உள்ளதாகவும் வழக்கறிஞர்கள் மருத்துவ அறிக்கைகளை விரிவாக ஆய்வு செய்து இறுதி தீர்ப்புக்கு உதவுவார்கள் என்றும் கூறியது. இந்தியாவில் கருணை கொலை என்பது இரண்டாயிரத்தி பதினொன்றாம் ஆண்டு அருணா ஷான்பாக் வழக்கு தீர்ப்பின் அடிப்படையில் இக்கட்டான சூழ்நிலைகளில் மட்டுமே அனுமதிக்கப்படுகிறது. இந்த வழக்கும் அதுபோன்ற ஒரு முக்கியமான மனிதாபிமான மற்றும் சட்டச் சிக்கலாக உச்சநீதிமன்றத்தின் பரிசீலனையில் உள்ளது.